வணக்கம் மக்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு நெல் ரகத்தோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கு. அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா A D T ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா lat samba thaladi Kuruvai க்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய பருவத்துக்கு நீங்க தாராளமா இந்த நெல் ரகத்தை நடவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கு பிடிச்சிருக்கு, நிறைய விவசாயிகள் பாக்குறீங்க. பட் ஆனா லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவரும் இந்த lat samba thaladi Kuruvai க்கு இந்த நெல் ரகத்தை சாகுபடி செய்யணும்னு நினைச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சாகுபடி செய்வாரு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை A D T ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். இந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயிலா பாத்துடலாம் வாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரக வகையில தாங்க சாரும். சோ இந்த நெல் ரகம் எப்ப வெளியிடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா நாற்பத்தைந்து மூட்டையும் அதிகபட்சமா நீங்க ஐம்பது மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். இது பாத்தீங்கன்னா சன்ன நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் காவிரி டெல்டா விவசாயிகள் மிகவும் விரும்பி பயிர் பண்ணக்கூடிய ஒரு நெல் ரகங்க. சோ இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா அறிமுகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலையம், அதாவது டி ஆர் ஆர் ஐ இந்த புதிய நெல் ரகத்தை உருவாக்கி வெளியிடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதுல. சோ இந்த நெல் ரகம் யாரு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலையம் தாங்க வெளியிட்டிருக்காங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாம கரெக்டா பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாட்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகங்க. சோ அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு எவ்வளவு மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சராசரியா ஆறு புள்ளி அஞ்சு டன்னுல இருந்து ஏழு டன்னு வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை கொள்முதல் நிலையம், அதாவது டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர், அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வேளாண்மையில இந்த நெல் ரகத்தை எடுத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்குவாங்க. மற்ற நெல் ரகங்களை விட இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் பாத்தீங்கன்னா தானியமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம A D T ஐம்பத்தி ஆறு நெல் ரகத்துல ஒரு நெல் கதிர்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி எண்பது நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இந்த நெல் ரகத்தின் வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டரை அடியில இருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க.
நடவு செய்யும் முறையில கை நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு போட்டணும். இந்த நெல்லை நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யலாம். எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயும் அதிகபட்சமா நீங்க ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது ரூபாயில இருந்து ஒரு இருபத்தெட்டு ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரை கழுகல், இலை உரை அழுகல் மற்றும் புகையான், குருத்து பூச்சி, தத்து பூச்சி, மாவு பூச்சி இவைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த பின் சம்பாவுக்கும் thaladiக்கும் இந்த நெல் ரகத்தை நடவு செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் பிளான் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா இந்த thaladiக்கும் பின் சம்பாவுக்கும் இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை நடவு செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க டிசைட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நடவு செய்யுங்க. நல்ல மகசூல் தரக்கூடியது, நல்ல லாபமும் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். ஸோ செலவுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைவாக தாங்க ஆகும். ஸோ சாயும் திறனும் மிகவும் கம்மி. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பலத்த மழை மற்றும் காற்றுக்கு சாயுமான்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு சாயாத தன்மை பெற்றிருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் இனக்கலப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா டபிள்யூ ஜி எல் பதினான்கு முன்னூத்தி எழுபத்தி ஏழு மற்றும் மதுரை எம்டியு ஐந்துன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நெல் ரகத்தை இனக்கலப்பு பண்ணி தாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ ADT ஐம்பத்தாறு உருவாக்கப்பட்ட கலப்பினங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. சோ வலுவான மற்றும் உறுதியான தாவர அமைப்பு பெற்றிருக்கிறதால உங்களுக்கு காற்று மற்றும் மழைக்கு ஓரளவுக்கு சாயாத திறன் பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இது மற்ற வகைகளை விட பதினஞ்சு டு இருபது சதவீதம் பாத்தீங்கன்னா கூடுதல் மகசூல் தரக்கூடிய நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நடுத்தர விவசாயிகளா இருக்கட்டும், இல்ல குறுகிய விவசாயிகளா இருக்கட்டும், நீங்க அதிக அளவுல நிலத்துல பயிர் பண்ணாலும் சரி, குறுகிய அளவு நிலத்துல பயிர் பண்ணாலும் சரி, இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான வேளாண்மை ஒழுங்குமுறை விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிடுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில ஊர்களோட விலைப்பட்டியலை பத்தி நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, அவலூர்பேட்டை, வந்தவாசி, சேத்துப்பட்டு, செஞ்சி, விருதாச்சலம், தேசூர், வளத்தி, ஆரணி, போலூர், கடலூர், கீழ்பென்னாத்தூர், விழுப்புரம். ஸோ சில ஊர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம விட்டு இருக்கோம். ஸோ அந்த ஊர்களும் பார்த்தா அடுத்து வரக்கூடிய வீடியோல நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்கிற நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனல்ல விவசாயம் சம்பந்தப்பட்ட தகவல் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்த்து நம்ம விவசாயிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் விவசாயம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை வேண்டி கேட்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலோட வீடியோஸ் எல்லாத்தையுமே மற்ற விவசாயிகளுக்கு பகிருங்க. ஸோ அப்படி பகிர்ந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் போய் சேரும். ஸோ விவசாயத்தில் நிறைய விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறைய விவசாயிகள் தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அந்த விவசாயிகள் பார்த்தீங்கன்னா உங்கள் மூலியமாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். எனக்கும் என்னோட வீடியோ வந்து ரீச் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் நெல் ரகங்களை பற்றி ஏதாச்சும் உழவர் மேலாண்மை பற்றி டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கூடிய சீக்கிரமே வீடியோ மேக் பண்ணி போடுவேன். ஸோ மறக்காம நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப நல்லா சொல்லிட்டு இருக்கோம், நம்ம யூடியூப் சேனலுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதனோட லிங்க் இதை பயோல கொடுக்குறேன்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.